வாங்க மக்களே, மேட்ச்குள்ளே போகலாம். அடிபோலி மேட்ச்சு. ஃபஸ்ட்டு கில்லு போடணும்.
First Doom.
ரெண்டு பேர், நாங்கள் மூணு பேர் இருக்கோமா? எத்தனை பேர் இருக்கோம் தெரியலையே. ஆ, மூணு பேர் இருக்கோம். ஒருத்தன் இருக்கான், ரெண்டு பேர் இருக்கானுங்க. மெடிக்கெட் கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்மளால் ஒருத்தன் எழுப்பி விட்டானுங்க. திரும்ப செத்து போயிட்டானா? ஆ, அவங்களால ஒருத்தன் தான் இருக்கான். ஆ, இங்கே தான் இருக்கான். போட அவனை மண்டையிலே போட்டாச்சு தலைவரே.
Double take.
அடுத்த மேட்ச்சு போடு, தலையிலே வாங்கிக்க. எம்டன்னு எம்டன் தான் பார்த்தீங்களா இல்லையா? வேறு லெவலில் அடித்ததே ஒரு சைன் மாதிரி ஒன்று வருது, அதுதான் ஹைலைட்டு. இங்கே தான் இருக்கான். போடு, நமக்கே வந்து சிக்கிறானுங்க. எங்கேருந்து வருவாங்கன்னு தெரில. ஐயய்யா, ஒன் விசஸ் த்ரீ மக்களே. நான் ஒருத்தனா இருக்கேன், அவன் மூணு பேர் இருக்கோம். பார்க்கலாம் எப்படி அடிச்சிருவோமா தெரில, போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆ, ஒருத்தங்காலி போடாச்சு அவனை. ஒருத்தங்காலி, அவனை முடிச்சு விட்ருவான் ஃபஸ்ட்டு. இல்லை, அடுத்தவனும் காலி. வேறு லெவலு அடி போலி. ஐயோ, ஜோனு வந்துச்சு சொல்லுங்களே. ஒருத்தன் என்னமோ ஏடபிள்யூ சுற்றிட்டு இருக்கிறான்.
Double takedown.
Zone வந்துருச்சு. கண்ணம்மா தலைவா போடு, அவ்வளோதான்.
Triple takedown.
வேறு லெவல் முடிச்சு விட்டாச்சு. One versus three last match booyah. அடி போலி மேட்ச்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.